வணக்கம். Jayanthi tips n videos. இன்னைக்கு வந்து சுதர்சன சக்கரத்தை பற்றி ஸ்லோகம் சொல்கிறேன். இன்னைக்கு வந்து சக்கரத்தாழ்வாருக்கு ஜெயந்தி. அதனால் ஆனி மாதம் சித்திரை போய் சுவாதி நட்சத்திரத்தில் அவருடைய பிறந்த நாள். அதுக்காக அவருடைய மந்திரத்தை நம் வீட்டிலேயே கூட சொன்னோம். விஷ்ணுவின் படத்திற்கு முன் விளக்கேற்றி வைத்து இந்த ஸ்லோகத்தை சொன்னால் மிகவும் நன்மையாகும். இது வந்து தமிழில் சொல்கிறேன். தீச்சுடரை போல பல மடங்கு ஒளிவிட்டு பிரகாசிப்பதும் வல்லமை பொருந்தியதும் கோடி சூரியர்களின் கதிர்களை ஒன்றாக திரட்டுவது போல பிரகாசிப்பதுமான அசுரர்களை நாசப்படுத்துவதுமான ஸ்ரீ விஷ்ணு பகவானின் சுதர்சனம் என்னும் சக்கரத்தை நான் போற்றி வணங்குகிறேன். இந்த சக்கரம் என்னை எப்பொழுதும் காத்து க ரட்சிக்கட்டும். இதுதான் சுதர்சன சக்கரம் பற்றிய ஸ்லோகம். இதை வந்து அனைவரும் இன்று என் எந்த நாளுமே மாலை நேரங்களில் இதை கூறினால் மிகவும் நல் நல்லது.